தற்பொழுது. வாருங்கள்.
புதுமை இலக்கியத்தன்றினை மிகச் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் ஐயா பாவலர் மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களே, தொல்காப்பிய புலவர் ஐயா அவர்களே, இன்றைக்கு தலைமை உரையாற்ற வந்திருக்க ஐயா அவர்களே, மற்றும் தமிழ்நாடு திருக்குறள் பேரவையை மிகச் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் வைமா குமார் அவர்களே, மற்றும் இங்கே வந்திருக்கிற தமிழ் சான்றோர் அனைவருக்கும் வணக்கம் சொல்லி மாலை வணக்கத்தை சொல்லி எனது உரையை தொடர்கிறேன். பூமியில் நம் வாழ வைத்த வளர வைத்த சாமிதனை முதல் முதலில் தொழுதுடுவோம். ராமசாமிதனை முதல் முதலில் தொழுதுடுவோம். பெரியார் ராமசாமிதனை முதல் முதலில் தொழுதுடுவோம். கவியரங்கம் பாட வந்த காண வந்த பெருமக்கள் திருவரங்கம் பெருமாள் போல் படுத்திருக்கும் தமிழ் உணர்வை திசையெட்டும் சிலுத்தெழுந்து சீர்மிகு பணிகள் பல ஆற்றியவர் பெரியார் என்றோ. திருவரங்கம், கலையரங்கம், இசையரங்கம், திரையரங்கம் எல்லாமே அவ்மாமி அத்திமேர் சலதரங்கம் அது மாற்றி தமிழரங்கம் தமிழரங்கம் கண்டவருக்கு கவியரங்கம் பாடுவது பொருத்தமன்றோ. அதனால் தான் பயிர் போன்றார் உழவருக்கு, பால் போன்றார் குழந்தைகளுக்கு, பசும்பால் கட்டி தயிர் போன்றார் பசித்தவருக்கு, தாய் போன்றார் ஏழையருக்கு, தகுந்தவர்க்கு செய்தீர்த்து தவம் போன்றார், செந்தமிழ் நாட்டில் பிறந்த மக்களெல்லாம் உயிர் போன்றார் என்று பாவேந்தர் பாரதிதாசன் பாடி சென்றார். அவரை வீடு கட்டி அதற்குள்ளே வைக்கோலை திணிப்பதுவோ, வீடு கட்டாமலே வைகோ போர் போடலாமே என சொன்ன ஈவேரா நாத்திகரா? இல்லை இல்லை, அவர் இயற்கையின் புதல்வர், இந்த மண்ணை மணந்த மணாளர், எதிர்கால தமிழத்தின் பெருமைக்கு தூதர் என்று அக்ராரத்த அதிசய மாமனிதர் வாராமுன் அழகாக வரைந்தார் ஒரு கட்டுரைதான். தங்கத்தின் உருக்கில் வந்த தனித்தோர் ஒளியை போல செங்கதிர் உதயமாகும் செவ்வானம் வெற்றி ஓட பொங்கியே எழுந்தார் பெரியார். புதுமை காளைகள் கோடி உறுதியாய் கூறி நின்றார். குருதிதான் பயணம் என்று அங்கத்தில் பழுதென்றார் அறுத்தெறிய ஒப்புகிறோம். பங்கமுறு சாதி மத பேதங்கள் அல்லலூரும் மத சங்கத்தின் நோய்களை தயகின்றார் என கேட்டார். அங்கத்தில் பழுதென்ற அறுத்தெறிய ஒப்புகிறோம். பங்கமுறு சாதி மத பேதங்கள் அல்லலூரும் நோய்களை தயங்குகின்றோம், சரிதானா என கேட்டார். அந்த சிங்கத்தின் குரல் கேட்டு சிறுநரிகள் ஊளையிட்ட கதைதான் நடந்தது உண்டு.
வங்கத்து தாகூர் போல் தாடி உண்டு, பொங்குற்ற வேங்கை போல் நிமிர்கின்ற பார்வை உண்டு, சங்குற்றம் தோற்றம் உடலில் உண்டு, வெண் சங்குத்தம் கண்களிலே விழியிரண்டும் கருவண்டு, அதில் சாகும் வரை ஒளி உண்டு, பம்பரமும் சுற்றிய பின் ஓய்வு பெறும். இவரோ படுகிழமா போன பினும் பம்பரமா சுற்றி வந்தார். எரிமலையாய் சுடுதனலாய் இயற்கை கூற்றாய் எதிர்ப்புகளை நடுங்க வைக்கும் இடி ஒளியாய் இன உணர்வு தீப்பந்த பேரொளியாய் இழிவுகளை தீர்த்து கட்டும் கொடுவாளாய் இறைவனுக்கே மறுப்பு சொன்ன இங்கர்சாலாய் எப்போதும் பேசுகின்ற எதர்ஸ் not சாக்ரட்டிஸாய் ஏனென்று கேட்பதில் வைர நெஞ்சம் வாழ்டராய் எம் தந்தை பெரியாரும் வாழ்ந்துட்டார். இன்றோ இறப்பின் மடியில் விழுந்துட்டார். மதுவிலக்கு தேவை என்று மகாத்மா காந்தி சொன்னவுடன் மதுக்கலையும் கட்டாமல் இருப்பதற்கு தோட்டத்தில் மண்டியிருந்த தென்னை மரத்தை வெட்டி சாய்த்தார். வைக்கத்து வீரர் என்று யாரை சொன்னோம்? வைக்கத்தி தீண்டாமல் கழுத்தில் என்று வரிப்புலியாய் களஞ்சென்று வைக்கத்து வீரர் தந்த பட்டம் ஒன்றோம். காங்கிரஸ் கட்சிக்கு மிகமாய் கதர் இயக்க வெற்றிக்கு தளபதியாய் காந்தி வழி நின்றிட்ட கரும வீரர் கட்சிக்கில் போராட நேரம் வந்து காஞ்சிபுரம் மாநாட்டில் வெளிநடந்தார். வாவேசு ஐயர் என்பவர் வடிகட்டிய தேசபக்தர், வகுப்புவாத உணர்வாலே வம்புக்கு அழைப்பு தந்தார். சேரமாதேவி ஊரில் சிறந்ததோர் குருகுலத்தில் ஒரு குலத்துக்கோர் நீதி கடைபிடித்தால் சைக்கிமா பெரியார் மனம் சமர்வுக்கு உள்வளைத்தார். சரித்திரம் படைகளுற்றால் அதன் விளைவாலே தன்மான இயக்கத்துக்கு தலைவராய் தமிழ் இன பாதுகாப்புக்கு தந்தையாய் பெரியாரானார், புது நெறியானார். பிற்படுத்தப்பட்டோர் நலனுக்கென்று நீதி கட்சி பெரும் பணி இயற்றிய முயன்ற போது அது பித்தாபுரம் பணங்கள் என்று பெரும் பண முதலைகள் காலடியில் வற்றாத செல்வந்தராய் இருந்த நிலையை மாற்றி மாமேதை அண்ணாவின் துணையுடன் வெற்றி கண்டார். மந்தி கையில் மாலை என இந்தி கைத்தமிழராக வஞ்சக சூழ்ச்சிகள் வலையாய் விரித்த போது அஞ்சிடா நெஞ்சம் கொண்டு அர்த்தவர் பெரியார்தாமே. அவர் பாதம் படாத பட்டி தொட்டி உண்டோ? அவர் பேச்சை கேட்டால் தமிழ் கீதம் கேட்ட கிருகிருப்பில் மயங்கி போவார். அறிவு மலை பொழியும் எழில் வலியும் இருள் கலியும் தெளிவு மிகு உரைகள் பல ஒளிரும் திறன் மிளிரும் கடலின் மலை அலையின் ஒளி மலையின் முடி தழுவும் முயல் வலியும் அறிவு மலை ஒளியும் ஆடவும் அலையும் அடுமை முறை ஒளியும். ஐயாவின் பேச்சென்றால் அதிரசம் தின்பது போல் கழகத்தவருக்கு, அணுகுண்டு வெடித்தார் போல் கயவருக்கு. அவர் தலைமையேற்று 1938இல் ஆறுயிர் மாணவனாக இருந்த பொழுது இணைந்து விட்டேன். அதன் பிறகு புதுவையில் நான் தாக்குண்ட போது ஐயாவின் கைகளிலே மருந்திட்டார் என் காயத்திற்கு.
குடியரசு குருகுலத்தில் கொள்கை வழிப்பாடங்கள் பயின்ற காலை நான் தமிழக அரசு தலைவனா வருவேன் என்றும் என்னை வளர்த்த தந்தைக்கு அரசு மரியாதையுடன் இறுதி வணக்கம் செய்வேன் என்றும் எண்ணி பார்த்ததில்லை. ஈரோட்டு ஈவேரா என்ற வார்த்தை இந்நாட்டு ஆரியத்தின் அடிப்பீடங்கள் ஆடுகின்ற சூறாவளி. அவர் வெண்தாடி அசைந்தால் போதும், கஞ்சாடை தெரிச்சால் போதும், கரிப்பாடை தரித்தோர் உண்டு, கொடுமையை நறுக்கிய திரும்பும் வாள்கள். ஈரோட்டு குருகுலத்தில் நான் இயற்றிய இப்பாடல் இன்றைக்கு நினைக்கின்றேன். பெரியார் இள வயதில் மறையவில்லை, நிறை வயது வாழ்ந்துவிட்டே ஓய்வு கொண்டார். எனினும் தாஜ்மஹால் திடுமன தரைக்கிலே போய்விட்டால் அதை கட்டி ஆண்டு பல ஆயிற்றென்று தாங்குதல் தான் எளிதாமோ? தஞ்சை கோபுரம் சாய்ந்து விட்டால் அதற்கு வயது அதிகம் என சொல்லி தாங்குதல் தான் எளிதாமோ? இவரோ தஞ்சை கோபுரம் போல் உயர்ந்தவர், தாஜ்மஹால் போல் சரிதம் படைத்தவர். அவர் வாழ்வார் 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 என்று வாழ்த்து இங்கு வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கும் கேட்டு மகிழ்ந்த உங்க அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.